விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. Good morning. எப்படி இருக்கிறீங்க?
Good morning, good morning. வாருங்கள் வாருங்கள்.
நல்ல பாட்டெல்லாம் காலையில இருந்து போடுறீர்கள்.
ஆமாம், நாங்கள் அப்படித்தான்.
இனிமையான பாடல்களை பொற்கால புதன் தந்து கொண்டிருக்கிறது. நன்றி நன்றி நன்றி. எனக்கு பொற்கால புதன் எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நேயர்கள் சந்தோஷம் மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னு சொன்னா எங்களுக்கு அதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு என்ன?
அதுதானே.
ம், சரி.
பத்திரிகைகளை படிப்போம். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழர்கள பிரச்சனைக்கு புதிய அரசியலமைப்பில் தீர்வு கொடுப்பாராம்.
ம்
பாராளுமன்ற தேர்தல் நடந்த பின்னர் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வாராம்.
ம்
அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் வந்து தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்கண்ணா.
ம் ம் ம்
அப்ப தமிழர்களுக்கு என்ன மாதிரி விடிவு காலம் வருமோ?
என்னன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம்.
இந்த அரசியல் கைதிகள் விடுதலை நடைபெறுமாம் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகுன்ற மாதிரி அமைச்சரவை பேச்சாளர் இருக்கிறார்.
ஆஹா
அவர் நேற்றைய தினம் முறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ஆமாம். ம் ம் ம்
ரணிலையாவையும் கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்துவாங்களாம் அப்படின்னு சொன்ன செய்திகளும் வந்து கிடக்க ஒன்றுண்டா பாப்போம்.
ம்
இன்றைக்கு தான் பிரதான தலைப்புச் செய்தி. கடந்த அரசின் முடிவை அமுல்படுத்த முடியும் என ஸ்திரமாக கூற முடியாது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்த செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம் ம். இப்ப முதலாவது அமைச்சரவை கூட்டம் நேற்று முன்தினம் நடந்தது தானே?
பஸ் கட்டணம், ஓ நீங்க சொன்னீங்க தானே சிறுமிய கூட்டம் பண்ணி சின்ன ஆக்களில் இந்த மூணு பேரை கொண்டு
அதனுடைய கொஞ்சம் பேரை கொண்ட
கொஞ்சம் பேரை கொண்டு கடந்த அரசின் முடிவை அமுல்படுத்த முடியும் என ஸ்திரமாக கூற முடியாது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்த செய்தி ஏற்கனவே நான் பார்த்தாச்சு. பஸ் கட்டணம் 4.24% குறைப்பு. ஆரம்ப கட்டணம் 27 ரூபாவாம். ஆரம்ப கட்டணம் 27 ரூபா, ஒரு ரூபாவால குறைச்சு.
ஒரு ரூபாவால் குறைந்திருக்கிறது ஆரம்ப கட்டணம். ம்,
தேசிய இனப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை காணுங்கள். தமிழரசு கட்சியின் முன்னாள் எம்பி ஸ்ரீதரன் ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் வலியுறுத்தல். நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இவர் ஸ்ரீதரன் எம்பி முன்னாள் எம்பி சந்திச்சிருக்கிறார் போல.
ஆமாம், சந்தித்து பேசியிருக்கிறார்.
அதுதான் தேசிய இனப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை தாருங்கள் என்று சொல்லி கேட்டிருக்க செய்தி இன்றைக்கு வந்து கிடக்கு.
இப்ப ஜனாதிபதி நேற்று நாள் அமெரிக்க தூதுவரையும் சந்தித்தார். ம்
அவரையும் ஜூலி அக்காவை சந்திருக்கார்.
ம் ம் ம்
ஜூலி சங் நேற்று அவரை ஜனாதிபதி சந்தித்தார். அதே மாதிரி குடிவரவு குடியகல்வு திணைக்கள பதில் கட்டுப்பாட்டாளராக நிலூஷா பாலசூரிய நியமனம் பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்.
விடைத்தாள் திருத்தும் பணிகள் இடைநிறுத்தமாம் அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்கிறார். நேற்று இந்த புலமை பரிசு எக்ஸாம் நடந்தது தானேனா, அதுல இந்த வினாத்தாள்கள் கசிந்திருக்கு தானே.
ஆமாம் ஆமாம். கசிந்த விஷயத்துல பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிடுறாங்க. திரும்ப பரீட்சை நடத்தப்படணும் என்றெல்லாம் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க.
அதனால அந்த பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க தற்காலிகமாக.
ம் ம் ம்
நாணய நிதிய குழுவுடன் ஒப்பந்த திருத்தம் குறித்து பேச மாட்டோம் அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
அம்பாறை திருமலை மாவட்டங்களில் இணைந்து போட்டியிடுவதற்கு தயார் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்கள் தமிழரசு கட்சியினுடைய பிரதிநிதிகளிடம் தெரிவிச்சிருக்கிறாங்கண்ணா.
அமெரிக்க ரஷ்ய தூதுவர்கள் ஜனாதிபதியுடன் சந்தித்த செய்தியும் வந்து கிடக்கு. கடவுச்சீட்டு விசா விவகாரத்துக்கு கடந்த அரசாங்கமே பொறுப்பு, அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் சொன்ன செய்தியும் வந்திருக்கிறது. அர்ஜுன மகேந்திரன் அழைத்து வரப்படுவார், அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
அவரையும் வெளிநாட்டில் தான் இருக்கிறார்.
ஓ.
அவரை இங்கே அழைத்து வாரத்துக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளுவோம். அதே போன்று ரணிலையும் நிறுத்துவாங்களாம் நீதிமன்றத்துக்கு முன்னால்.
ம் ம்.
மத்திய வங்கி பிணைமுறைப்படி முறை மோசடி தெரியும் தானே எல்லாருக்கும். மத்திய வங்கி பிணைமுறை மோசடி, அதனாலதான் நீதிமன்றத்தின் முன்னால் ரணில் நிறுத்தப்படுவார்.
ஓ, பிணை முறை. ம் ம்.
அர்ஜுன மகேந்திரன் நாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் சொன்ன செய்தி இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையிலும் முற்பக்கத்தில் பிரதான தலைச்சையா வந்து கிடக்கணும்.
சரி சரி.
தமிழர் உரிமையை உறுதிப்படுத்துங்கள், ஜனாதிபதி அனுரவிடம் ஸ்ரீதரன் நேரில் வலியுறுத்தல் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. புதிய அரசியலமைப்பின் ஊடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண நாடளாவிய சர்வசன வாக்கெடுப்பு பொது தேர்தலின் பின் புதிய அரசு நடவடிக்கை என்கிறார் அமைச்சர் விஜித ஹேரத்.
மக்கள்கிட்ட கேட்டு செய்யலாம். ம்
அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிட்டுமா?
ம்
அமைச்சர் விஜித ஹேரத் கூறுவது என்ன?
ம்.
என்ன அவர் பேராதான் இன்றைக்கு நான் அடிக்கடி கூட வாசிக்கிறேன் என்ன?
அவர் தானே அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கிற ஊடக பேச்சாளராக இருக்கிறார். ம்
ரைட். அதே மாதிரி தமிழ் மக்களை தேசமாக அங்கீகரித்தால் அனுரோடு இணைந்து நாங்கள் பயணிப்போம்.
ம் ம்.
யார் சொல்லியிருப்பா இது?
யார் சொல்லியிருக்காங்க?
இப்ப நிறைய பேர் சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க.
ம்.
அத சி.வி. விக்னேஸ்வரன் ஐயா சொல்லியிருக்கிறேன் இந்த செய்தியை.
ஆ
ஓகே. எரிபொருள் விலை குறைப்பால் பஸ் கட்டணங்கள் 4.24 வீதத்தால் குறைப்பு என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா, ரணில் விலகி கட்சியை எம்மிடம் ஒப்படையுங்கள், தேர்தல் கூட்டுக்கு சஜித் தரப்பு நிபந்தனை விடுத்திருக்கு. இந்த ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் பதவியில இவர் இன்னும் இருக்கிறாராம்.
ஆ. ஆமாம் ஆமாம். ம்.
அதுல இருந்து இவர் விலகி தங்களிடம் ஒப்படைச்சால் தேர்தல் கூட்டுக்கு நாங்க நிபந்தனைகள் விதித்து உங்களோட பயணிப்போம் என்ற மாதிரி சொல்லியிருக்கோம்.
தலைமைத்துவத்தை விட்டு கொடுக்க இன்னும் தயாராக இல்லையே அவர் என்று விமர்சிக்கிறார்.
ஓ, அதுதான் என்ன அதான் பிரச்சனை.
ம். அதாவது ரணில்
அதுலதான் பிரச்சனை வெடிச்சது பூகம்பம்.
விக்ரமசிங்க தொடர்ச்சியா இருக்கிறார். அவர் அதுல இருந்து விலகி விட்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூட நினைக்கிறார்களே என்று சொல்றாங்க. ம்
அதே மாதிரி முன்னாள் எம்பி செல்வம் அடைக்கலநாதன் இருக்கிறார் தானே, இருக்கிறார் தானே.
ம் ம் ம்
நாங்கள் பிரிந்து நின்றால் ஆசனங்களை இழப்போம்.
ம் ம் ம்
இந்திய தூதுவரும் இதையே வலியுறுத்தினார். அவர் சொன்ன செய்தி வந்திருக்கு. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஏனையா நீங்க எல்லாம் பிரிஞ்சு நிக்கிறீங்க?
ம் ம்
நீங்க எல்லாம் பிரிஞ்சு நின்று போட்டு பிறகு நாங்கள் பிரிஞ்சு நின்றால் ஆசனங்களை இழப்போம்னு சொல்றது கதை வேற. என்ன இதுல வர கதை.
ம். சரி, அடுத்து என்ன மாதிரி?
IMF உடன் நின்று அரசு பேச போவது என்ன?
ம்.
இந்த ஒரு சந்திப்பு இருக்கு போல இருக்கு.
ஆமா, வந்துட்டாங்க. அந்த சொன்னமே அன்றைக்கு வர போறாங்க.
ஓ, அப்ப கேள்விக்குறியில் அந்த செய்தி வந்து கிடக்கு.
ம்
அனுரவை 12 வயதுல பிக்குவாக்க கூறினார் ஜனாதிபதியின் தாயார்.
ம்.
பகிர்ந்த நினைவுகள் என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஆனால் அதான் ஒருவர் சொன்னாராம் பிக்குவாக மாற்றுங்கள் என்று, அதாவது துறவியாகுங்க என்று. அதே மாதிரி இன்னொருவர் ஜோதியர் ஒருவர் சொன்னாராம் இவர் அரசாழ்வார் என்று. இப்படி ஜனாதிபதியுடைய தாயார் சொன்ன விடயங்கள் சமூக வலைத்தளங்களையும் பகிரப்பட்டு வருகின்றன.
பகிரப்பட்டிருக்கு.
ம்
யுக்திய நடவடிக்கையால் பல அப்பாவிகள் பாதிப்பு, போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தப்பினாராம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
இலங்கை இந்திய இணைப்பு திட்டங்கள் அரசால் மீளாய்வு, பொதுத் தேர்தலின் பின்னர் இறுதி முடிவு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
சரி சரி சரி.
இவ்வளவு இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகையில் வந்த முக்கியமான செய்திகள். அப்ப நான் போட்டு வாரேன், நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க.
ஓகே, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.